பின்னி பின்னி சின்ன இழையோடு நெஞ்சு அள்ளும் வண்ண துணி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அண்ணமாடு இந்த நிலம் போல சிலருக்குதான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. நேத்து தனிமையில்ல போச்சு, யாரும் துணையில்ல, யாரோ வழிதுணைக்கு வந்தால் ஏதோ இணையில்ல. உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போல இளங்காத்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அம்மா இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த பெட்டியில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா செடி, துளசியும் கற்பூரவள்ளியும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னு தெரியல ஆக்சுவலாக. இப்போ வந்து நாங்கள் ஒர்க் முடிச்சுட்டு வந்து ஈவினிங் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இந்தியன் டைம்ங்கிறதுனால அம்மா வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் என்னன்னு தெரியல இது. ஸோ வந்து அப்புறமா தான் கேட்கணும். ஸோ செடி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்னது?
பைக்குள்ள பை.
ஆ ஓகே, மசாலா பேக்கெட். லாஸ்ட்டில் கேட்டேன் நான். ஜென்ரலாக நாங்கள் வந்து வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணுவோம், இந்த பேக்கெட் மசாலாலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் கேட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக.
என்ன மசாலா கேட்டாங்க?
ஆ அந்த அதான் இது வந்து ஸ்பான்சர்ட்லாம் கிடையாது, ஜஸ்ட் சிக்கன் மசாலா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓ பா சிக்கன் மசாலாவும் ஜேபி
ஆச்சி சிக்கன் மசாலாவும் மீன் ரோஸ்ட், மீன்
Vijaya J P masala, Vijaya foods மீன் வறுவல். ஸோ இது ரெண்டும் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பா மீனா வறுத்து தள்ளுங்க.
ம் ஓகே.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா தலைக்கு தொ துவட்டுற துண்டு. ஆக்சுவலாக இது காட்டன் துண்டு, நம்ம தலையில் குளிச்சுட்டு நம்ம துவட்டிக்கிறதுக்காக. இங்கே வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இது ஒரு ஃபோர் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன், அதை வாங்கிட்டு வந்தாங்க. இது மேலே ஃபுல்லாக மசாலாவில் போட்டு எல்லாம் மசாலா வாசமாக அடிக்குது. இதைத்தான் இன்னைக்கு காலையில் வேறு ஒன்று தொடச்சேன்.
அப்படியா? அப்படியே போகும்போது கோழியை மசாலா போட்ட மாதிரி இருந்திருக்கு.
இது பாருங்க, மீரா சீவக்காத்தூள்.
இது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது.
ஓ
மீராசியாக்க வாங்கி கொடுங்க என் பிள்ளைக்கு தலைக்கு தேக்கிறதுக்கு.
ஓ ஓகே. இது பாருங்க, பன்னீர் ப்ரெஸ். ஸோ வீட்டில் வந்து ஹோம்மேட் பன்னீர் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. ரெண்டு டைம் தான் பண்ணணும். இது ஃபோட்டோவில் காமிக்கும்போது தெரியாதுல்ல.
இதில் பன்னீர் ஃப்ரெஷ் ஆகாதா?
இல்லைங்க, ரொம்ப கம்மியான பன்னீர் தான் பண்ண முடியும், மல்டிபிள் டைம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டீலில் பன்னீர் ப்ரெஸ். அதுக்கப்புறம் நிறைய பேக்கெட்ஸாக இருக்குது. இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம் பாருங்க.
இது பாருங்க, இந்த பேப்பரில் ஃபுல்லாக வந்து ஆவாரம் பூ இருக்குது. ஆவாரம் பூவை பறித்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஹேருக்கு இல்லைன்னா ஃபேஸ்க்கு போட்டுக்கலாம், டீ மாதிரியும் போட்டு குடிக்கலாம். ஆனால் எது மாதிரி எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, தலைக்கு இல்லை செம்பருத்தி இலை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த பேக்கெட்ஸில் இருக்குது. இதெல்லாம் ஃபேஸ் பேக், ஹேர் பேக்குக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக ஹேர் ஆயிலுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஜூஸஸ்லாம் போடுறது, ஜூஸஸில் போடுறதுக்கு அகர் அகர் சேனா கிராஸ் இது. இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்காங்க. இது வந்து ஏதோ வெட்டி வேர், ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நாட்டு மருந்து கடையில் வாங்கின ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குது. ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. அகர் அகர் வந்து ஜெல்லி மாதிரி பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பிரிஷிதாக்கு வந்து பூஸ்ட்டு. அப்புறம் வந்து நிறைய இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புளி. நாங்கள் வந்து புளி இங்கே வாங்க மாட்டோம், ஊர்லேருந்து தான் வந்து மோஸ்ட்லி வந்து புளி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதை தான் வந்து இயர்லியே வச்சு போனாங்க. ஸோ எப்போ வராங்களோ அப்போ எடுத்துகிட்டு வருவாங்க, அது வரைக்குமே இருக்கும். ஸோ சப்போஸ் முடிஞ்சிச்சுன்னா மட்டும் வாங்கி வாங்கிப்போம் இங்கே. இது ஃபுல்லாக வந்து புளி. அதுக்கப்புறம் இது வந்து பொடி, தோசை பொடி. ஓகே. அடுத்தது வந்து கவுனி அரிசி ரெண்டு பேக்கெட், மாவத்தல், இது ஏதோ ஸ்வீட்டு, என்ன ஸ்வீட்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹல்வா, மைட் பி மிக்ஸ்டு ஸ்வீட்டாக இருக்கலாம். லாலா கார்னரில் வந்து நெல்லை லாலாவில் வந்துட்டு ஹல்வா ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பனங்கற்கண்டு. ஸோ இந்த மாதிரி இருமல் வரும்ல அவங்களுக்கு, அதனால எடுத்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பனங்கற்கண்டு. இது ஏதோ நரசூஸ் காஃபி தூள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து மட்டன் மசாலா, எங்களோட ஃபேவரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குடிக்கணுங்கிறதுக்காக ஃபில்டர் காஃபி. ஏன்னா இங்கே இருக்க காஃபியை குடிச்சு குடிச்சு போர் அடிக்குது, அதனால ஃபில்டர் காஃபி வித் சிக்கிரி, சிக்கிரியும் இதோட இருக்குது. அது வந்து சேஃப்டி பின்ஸ்,
Oh.
சேஃப்டி பின்ஸ். அதுக்கப்புறம் இந்த சாமி தட்டு. என்ன இத்தனை சேஃப்டி பின்னு, ஃபுல்லாகவே சேஃப்டி பின் உள்ள வச்சிருக்கேன். சேஃப்டி பின்னு சாமிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஐடல்.
ஓகே, ஸோ இப்போ மெயினானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட குக்கர் வந்து கிடையாது, இருக்குது. ஏன்னா அலுமினியத்தில் வந்துட்டு நாங்கள் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் முன்னாடி வாங்கினது தான் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போது வாங்குறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் கேட்ட பிராண்ட் வந்து கிடைக்கல, அதனால வாங்க முடியல. லாஸ்ட் டே தான் நாங்கள் ஷாப்பிங் போனோம், டைமும் இல்லை. அதனால குக்கர் வாங்கிட்டு வர சொன்னேன், மெயினாக அதான் வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த டைம் வந்து நாங்கள் வந்து பட்டர்ஃப்ளைல வாங்கியிருக்கோம். ஜென்ரலாக ப்ரீமியரில் வாங்குவேன். இப்போ வந்து பட்டர்ஃப்ளை க்யூட் அப்படிங்கிற இந்த குக்கர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து five litre cooker, stainless steel. So butterfly cute five litres, super. ஏன் இந்த ஃபைவ் லிட்டர்ஸ் குக்கருக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் லிட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம குக்கர் மூடி இல்லாமல் இந்த மூடி போட்டும் டேரெக்டாக வெசல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக கிளாஸ் லிட்டு. ஸோ இப்போ புதுசாக வர மாடல் எல்லாம் அந்த மாதிரி வருது. இது பார்த்தீங்கன்னா டூ லிட்டர் குக்கர், சூப்பர் க்யூட்டாக இந்த பருப்பெல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பர் க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ பருப்பு அந்த மாதிரி வச்சுக்கலாம். கம்மியாக அந்த ரொம்ப கம்மியாக தான் வைக்க முடியும். ஏன்னா பருப்பு வைக்கலாம், வேறு என்ன வைக்கலாம்?
பருப்பு கூட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுற.
ஆ அந்த மாதிரி கம்மியாக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம், பெருசாக இருந்து யூஸ் பண்ணாமல். ஸோ அதனால் இது சூப்பர். இதுவும் பட்டர்ஃப்ளை க்யூட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், பூசுகிற மஞ்சள், ஃபேஸ்க்கு பூசுகிற மஞ்சள்,
பால்கோவா தான் நசுங்கிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ பால்கோவா ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் காரா பூந்தி, குலோப் ஜாமுன் பவுடரு. இது பாருங்க, க்யூட்டான கப்பு பாருங்க,
க்யூட்டா சாம்பார் இல்லைன்னா டீ ஆத்துற கப்பு.
டீ ஆற்றலாம். க்யூட்டாக இருந்துச்சு வாங்கும்போது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கலர் வத்தல் ரிஷிதாக்கு. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்க, சீரடி சாய்பாபா சிலைன்னு எழுதியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி துணி. இது வந்து ஷாப்லேயே விற்கிது ஸ்டிச் பண்ணி. ஸோ அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்போ அந்த சைட் பார்க்கலாமா? ஆ ஓகே, ஸோ இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட சாரீஸ் மசாலா ஸ்மெல்லாம் இல்லாமல் அதை மூடிடுவோம், இந்த ஸ்மெல் இதில் போயிடாமல். இது ஃபுல்லாக வந்து ஷாப்பிங் போயிருக்கும்போது சாய்பாபா சிலை வந்து இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, க்யூட்டாக. அதை வாங்கிட்டு வர சொன்னேன். அது வந்து இதில் இருக்கா, அது கஷ்டம் இல்லை கொண்டு வர்றது, ஆனால் வந்துருச்சு, பரவாயில்ல, வெரி குட். பாருங்க, இது என்ன மார்பிள் இருக்கிற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல.
ஆமாம், கொடுத்து சன்னியாசியா போக சொல்கிறா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஹேர் டவல், கேஸ்கெட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க எக்ஸ்ட்ரா.
பக்கெட், குட்டி பக்கெட்டு.
கூஜா.
இந்த சாம்பார் ஊத்துறதுக்கு அந்த இது ரொம்ப குட்டியா இருக்கு. அப்பா, நான் அதுக்கு போட்டோல பாக்குறதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பயங்கரமா இருக்கு. நைஸ்.
உங்க அம்மா யூகே யூகேல பிச்சை
இங்க பாருங்களேன், இங்க பாத்தீங்களா காரைக்குடி பக்கெட்.
இது இது எப்படி தெரியுமா இருக்கு? அப்படியே பிடிச்சிக்கோ. என்ன தெரியுமா இது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த Boys படத்துல செந்தில் உனக்கு ஒரு கூஜா எனக்கு ஒரு கூஜா
I'm there.
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கூஜா, எனக்கு ஒரு கூஜா.
அப்படி அப்படிங்கிற மாதிரி.
இந்தாங்க குடிங்க. இந்தாங்க, நீங்க உங்களுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, எந்த கோயில்ல என்ன கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிமால்ல,
இல்லைன்னா சூப்பரா இருக்குல்ல, கியூட்டா இருக்கு இல்ல?
அந்த மாதிரி இருக்கு.
அது நம்ம வந்து சாம்பார் சட்னி அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு எடுக்கணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்பூன் போட்டு சூப்பராக இருக்கு. இது வந்து Chettinad bucket. So I like it.
Chettinad Chettinad bucket. ம்
ம் ஐடெக்ஸ். அப்புறம் பிரிஷிதா ஷார்ப்னர்லாம் வாங்க சொன்னீங்களா? ஆ, ஷார்ப்னர்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
I don't remember.
Simply okay. So sharpener, அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் பென் பிரிஷிதாவுக்கு. இது எதுக்கு? என் சுவடி புதிய தலைமுறை. ஓ, பிரிஷிதாக்கு வந்து தமிழ் சொல்லி கொடுக்கறதுக்காக எடுத்து வந்திருக்காங்க. என் சுவடி.
Oh.
ஆ, ஒன்று இரண்டு மூன்று அந்த மாதிரி தொண்ணூத்தி ரெண்டு அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் உனக்கு சொல்லி கொடுக்க போறாங்க தமிழ்ல.
Uh,
ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நெக்லஸ், அழகா இருக்குல்ல, கியூட்டா. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வேல், முருகரோட வேல்.
I thought it's gonna be much bigger than that.
ஏன் ஃபோட்டோவில் பார்க்கும்போது பெருசு பெருசாக இருந்த மாதிரி தெரியுது எல்லாம். அடுத்தது வந்து கிருஷ்ணர், இல்லைங்களா? இலை கிருஷ்ணர், அழகா இருக்குல்ல? கோச் கேட்டீங்கல்ல, ஏன் பிளாக் தான் இது, பார்க்கறதுக்கு நேவி ப்ளூ மாதிரி இருந்துச்சுல, Black colour pouch.
Ah, yeah, yeah. Wow.
ஆ, நம்ம வேண்டாம்னு சொன்னால எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரு. Clips
Very nice.
and some bangles as well for you or for me, I don't know whose size it is. Okay, so clips, bangles, pouch, நீங்க கேட்ட Apsara pencil, account books, note books, and then நீங்க கேட்ட
Ah, yes.
சீப்பு.
நான் கேட்டதான், நான் எங்கேயா கேட்டேன்?
யா சீப்பு.
நான் கேட்கவே இல்லை. பேன்சி பழமா நான் கேட்டேன்.
இல்லை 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 செட்டு அப்படி இருந்துச்சு, அதனால.
மண்டையில முடியல, மண்டையில முடியல, பேன்சி வேணும்னு கேட்டேன் நானு.
இது எங்கள் சைடில் போடுற கோலம் இது
இது மேல வச்சு அப்படியே இது பண்ண இது பண்றது சாமி கும்பிட்றதுக்கு.
அப்படியே வச்சு சாமி கும்பிட்றதுன்னு நினைக்கிறேன், அதுக்காக. ம் ஓகே,
இப்ப கோலமெல்லாம் போட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை.
நம்ம நிறைய சாமி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிஷிதா வந்து கொஞ்சம் பென்ஸ் கேட்டா, இங்க் பென் கார்ட்ரேஜோட இது இதுதான் நான் கேட்டேன், double colour.
No, actually, ah, uh, yeah.
Yeah, purple with teal colour. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம இங்க் போட்டோன்னா தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டுங்க பிட்வீனில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லான பால் பாயிண்ட் பென்ஸ் அவங்களுக்கு எழுதுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்க் பென்ஸ் தான் பிரிஷி கேட்டா. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ஒன்று எனக்கு, ஒன்று பிரிஷிதாக்கு, இல்லை ரெண்டுமே பிரிஷிதாக்கு. ஸோ எப்படி வந்து பத்துதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
Is this? I think this is yours.
இது வந்து
I think that one's yours.
Long frock மாதிரி நல்லா இருக்கா?
Yeah, I guess so.
Yeah, you like it? Yeah, if it suits you then you can wear it.
Uh, me?
யார் வேணால் வாங்கிக்கலாம். ஓகே, பார்க்கலாம்.
Get the other one.
Okay, அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக பிரிஷிதாக்கு வந்து செட் ஆகும். So it's a kurta.
Ah, yes.
Yes, yeah.
Just like the one I asked for.
So இதெல்லாம் வந்து உள்ளே போட்டு கசங்கிடுச்சு குர்தா.
Iron it.
So லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிஷிதாவோட பரதநாட்டியம் செட். பார்த்தீங்களா? எடுத்து காமிக்கட்டுமா? இருங்க எடுத்து காமிக்கிறேன்.
I
நிறைய கவர் வந்திருக்கு. இது வந்து துண்டு சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ பரதநாட்டியம் பிரிஷிதா பண்ணுறதுனால இப்போது அவங்களுக்கு இந்த செட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாங் செயின், அதுக்கப்புறம் மூக்குத்தி, பெட்டி பெட்டி, அதுக்கப்புறம் மாட்டல், வங்கி. வங்கி என்ன ஒன்று தான் இருக்குது? ஓ ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
No, there's two. There's two.
ஆ யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிமிக்கி, அதுக்கப்புறம் நெக்லஸ், ஒட்டியானம். சூப்பராக இருக்குல்ல இந்த செட்டு? பிடிச்சிருக்கா பிரிஷி?
Ah, uh, yeah.
யா, பிரிஷி தான் சூஸ் பண்ணாங்க. உங்களோட செட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு இதான் போட போறீங்க. ஏன்? Very nice, I am excited.
Hmm.
Ah பாருங்க, இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இப்போல்லாம் வந்து ஃப்ளைட்டில் வெயிட் வந்து கம்மி பண்ணதுனால, தேர்ட்டி கேஜிஸ் கம்மி பண்ணதுனால இவ்வளோ தான் கொண்டு வர முடியும். ஸோ இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. தனித்தனியாக துணி தனியாக, சாப்பிட்ற ஐட்டம் தனியாக, அதெல்லாம். ஸோ கொண்டு போய் இப்போ வந்து எல்லாத்தையும் வந்துட்டு அந்த இடத்துல வைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னுமே ப்ரிஷிஸ் ஹோம் லண்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சீக்கிரமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.